ஒரு போலீஸ்காரர் சார், அவர் பேரு கோதண்டபாணி. அவருக்கு ஏதோ பிரச்சனைன்னு தெரியுது. அந்த பிரச்சனை என்னன்றதை விவரமா அவரால் சொல்லவும் முடியல, சொல்லவும் தெரியல. அது அவர் முடிஞ்ச வரை முட்டி மோதி பார்த்துருக்காப்புல. யாரோ ஒருத்தருக்காக நியாயம் கேட்டெல்லாம் கிடையாது. அவர் பெத்த பிள்ளைக்கு, அவர் சொந்த பிரச்சனை அது. அவர் பெத்த பிள்ளைக்கு ஒரு அநியாயம் நடந்திருக்கு. பாவம் பச்சை பிள்ளை, ஒரு ஏழு எட்டு வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த பிள்ளைக்கு வலது காலில் அஞ்சு விரலையும் எடுத்திருக்காங்க. வலது கால். அந்த பிள்ளைக்கு என்ன பிரச்சனை, அந்த பிள்ளைக்கு எதனால அந்த விரலை எடுத்தாங்க? ஆனா அவர் சொல்ற ஒரு குற்றச்சாட்டு, இது மெடிக்கலா பிரச்சனை. அங்க அந்த அந்த டாக்டர் வந்து யாரு வந்து இதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணாங்களோ அவங்க தப்பான ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்றத அவர் ரொம்ப தெளிவா எடுத்து சொல்றாப்புல. ஆனா என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை அதை பத்தி சொல்றதுக்கு அவருக்கு வந்து தெரியலையா, இல்ல பதட்டப்படுறாப்புலையா? பதட்டப்படுறதுக்கு அவர் ஒரு காமன் மேனா இருந்தா பரவாயில்ல. பட் ஆனா அவர் வந்து காமன் மேன்லாம் கிடையாது. அவர் வந்து டியூட்டியில இருக்கிற ஒரு போ டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற ஒரு போலீஸ்கார். அவர் தடுமாறுறாரு அப்படின்னா அது ஏன் அப்படின்றது தெரியல. அவரு முழுக்க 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 பொலிட்டிக்கலா வந்து இதை வந்து கொண்டு போயிட்டார். திராவிட மாடல் அரசுன்றாரு, பாஜக ரெண்டு பேரையுமே திட்டுறாரு, பாஜக அரசுன்றாரு. நான் ஆளுநரை பார்த்து கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் அஞ்சாறு முறைன்றாரு. அவர் என் எல்லா இடத்துலையும் போய் பார்த்துட்டு எதுவுமே ஆகலை அப்படின்றப்ப தான் அவரு முதலமைச்சரை பார்க்கணும் அப்படின்றதுக்காக வந்திருக்காரு போல. ஆனா இங்க யாரு நியாயம் கேட்டாலும் தான் நமக்கு பிடிக்காது. யாரு என்ன நியாயம் தெரியல, ஆனா நியாயம் கேட்கிறாரு. நல்லா தெரிஞ்சுக்க. அந்த பிள்ளையோட காலை எடுத்து காமிச்சாங்க. பாவம் அந்த விரல் இருக்க இடத்து, அந்த விரல் இருக்க இடம் இல்லை, சுத்தமா முழுக்கட்டின்னு இருக்கு அந்த இடம். அந்த பிள்ளைக்காக தான் அவர் பார்க்க வந்திருக்கிறார். அவரு எனக்கு காம்பன்சேஷன் கொடுங்க, இழப்பீடு கொடுங்க, இல்லை வேற ஏதாச்சும் எனக்கு வந்து செய்யுங்க அப்படிலாம் இல்லை. என் பிள்ளைய இந்த மாதிரி செஞ்ச மேல நடவடிக்கை எடுங்க. நார்மலா எல்லாருக்கும் வரக்கூடிய ஒரு கோவம், அதை போயிட்டு அவர்கிட்ட சொல்லணும். யாரும் முதலமைச்சரை பார்த்ததெல்லாம் முடியாது சார். அப்படிலாம் வந்து பார்த்துட்டா டெய்லி எத்தனை பேரை அவர் பார்க்க முடியும்? யோசிச்சு பாருங்க. எல்லாரும் கிளம்பி வந்துட்டாங்கன்னா என்ன பண்றது? இல்லை வந்து நின்று கட்ட மேலே கத்துனா கதவை திறந்துக்கிட்டு என்னடா பிரச்சனை அப்படின்னு சொல்லி அவர் வந்து வெளில கேட்க முடியுமா என்ன? அப்படிலாம் முடியாது. உண்மை அதுதான். ஆனா இந்த பிரச்சனை அவர் அவர் இங்க வந்து போராடினதுக்கு காரணம் அவரோட கவனத்துக்கு அதை கொண்டு போகணும். அவர் மாசுவை திட்டுறாரு, ஏன் அண்ணாமலை அண்ணனையுமே திட்டுறாரு, தமிழிசை அக்காவை திட்டுறாரு, ஆளுநரை திட்டுறாரு, ஸ்டாலினை திட்டுறாரு, மோடியை திட்டுறாரு, எல்லாரையும். அவரு ஒரு அப்பாவா அவருக்கு என்ன பண்றதுன்றது தெரியல.
உண்மையில அவருக்கு புரியல என்ன பண்ற. போலீஸ்காரங்களாம் சுத்தி நின்று பார்த்துட்டு இருக்காங்க. அவரை கொண்டு போறாங்க. ஸ்கூலுக்கு போய் பிள்ளைய அனுப்புறா, ஸ்கூல் நேரத்துல பிள்ளைய கொண்டாந்து படிப்பை கெடுக்கிற அப்படின்னு வாழ்க்கையே போச்சுன்னு உட்கார்ந்து இருக்கிறார். என் பிள்ளைக்கு ஒரு நியாயம், அவர் கேட்கறது என் பிள்ளைக்கு ஒரு நியாயம், வேற எதுவும் வேண்டாம். ஏன் இப்படியாச்சு? என்கொயரி என்கொயரி வைக்கிறது என்ன பிரச்சனை சார்? மெடிக்கல் எரர் அப்படின்றது நமக்கெல்லாம் இப்போ வந்து இந்த இதுக்கு உப்பு பத்தலைன்னா அள்ளி போடுற மாதிரி ரொம்ப சாதாரணமாகி போச்சு. ரொம்ப சாதாரணம். மெடிக்கல் எரர்ன்றது ரொம்ப கேவலமாக ஆகிப்போச்சு. அது சாதாரண மக்களுக்கு நடக்கிறப்ப அது ஜஸ்ட் ஒரு நியூஸாக போயிடும். அந்த வலி யாருக்குமே தெரியாது, நல்லா தெரிஞ்சவங்க தெரியாது. ஏன்னா வலி நம்மளோடது இல்லை. என்னைக்கு ஒருத்தனுக்கு அது வந்து நடக்குதோ அன்னைக்கு தான் அதோட ஆழம் என்னன்றது தெரியும். ஆக்சுவலி இது பாதிக்கப்பட்ட போலீஸ், ஒரு போலீஸ்காரர் அவர் எவ்வளவோ பிரச்சனைகளை பார்த்துருப்பார், எவ்வளவோ கொடூரமான விஷயங்களை எல்லாம் வந்து கடந்து வந்திருப்பாப்புல. ரொம்ப எமோஷனலா டச் ஆகிற விஷயம், பல விஷயங்களை பார்த்துட்டு நம்மளால என்ன பண்ண முடியும் அப்படின்ற ஒரு நினைப்புல வந்திருக்கும். ஆனா இது அப்படி கடந்து போக முடியாது இல்லையா? உண்மையில அது இது காஞ்சிபுரத்துல நடந்து, இது காஞ்சிபுரத்தை சேர்ந்தவருன்றாங்க. அது எந்த அளவுக்கு அது ஆக்சுவலி அவர் சொல்றதுல உண்மை. ஏன்னா அவர் அப்ரோச் பண்ண விதம், அந்த முறை தப்பா இருக்கலாம், பேசின வார்த்தைகள் தப்பா இருக்கலாம். ஆனா அவரோட பிரச்சனை தப்பு வேற எங்கேயோ இருக்குல்ல. எவனோ ஒருத்தன் பண்ண தப்புக்கு என் புள்ள பாதிக்கப்படுது. அந்த பிள்ளைய கூட்டிகிட்டு நான் சுத்து நினைச்சு அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணணும், அந்த புள்ள ஒரு நார்மல் லைஃப்பை லீட் பண்ணணும், முடியுமா? அந்த குடும்பத்தை சுற்றி இருக்க அத்தனை பேரும் ரொம்ப நாள் பார்க்க மாட்டாங்க சார். கொஞ்ச நாள் பார்ப்பாங்க, அதுக்கப்புறம் அது பழகிடும். உண்மை அதுதான். ஆனா நினைச்சு நினைச்சு வேதனை அப்பப்ப வந்து போகும்ல. அந்த பிள்ளைக்கு இப்போ ஒன்றும் தெரியாது, வளர்ந்ததுக்கு அப்புறம் அந்த பிள்ளை அந்த அப்பாவை தானே கேட்கும், நீ போலீஸ்காரனா இருந்தும் கூட உன்னால என்ன காப்பாற்ற முடியாம போயிடுச்சு கேட்கும்ல அந்த புள்ள. அதுக்கு அவர் என்ன பதில் சொல்லுவார்? அப்ப நீங்க எல்லாரும் எனக்கு இப்படி நடக்கிறத வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு, என் விரல் போறதை நீங்க கொஞ்சம் கொஞ்சமா பார்த்துட்டு உங்களால ஒன்றும் பண்ண முடியல. அட்லீஸ்ட் இந்த விரல் போனதுக்கு காரணமா இருந்தவனை ஏதாச்சும் உங்களால செய்ய முடிஞ்சிச்சா? அதை கேட்கும்ல அந்த புள்ள. வளர்ந்ததுக்கு அப்புறம் எப்ப கேட்காது, இப்ப பயப்படும். வளர்ந்ததுக்கு அப்புறம் கேட்கும்ல. அதுக்கு அந்த அப்பா என்ன பதில் சொல்லுவாங்க? கோதண்ட பாணி என்ன பண்ண முடியும்? என்னால முடிஞ்ச வரைக்கும் போராடணுமா? எவனுமே எனக்கு கேட்க மாட்டேன்ட்டாங்க. ஒரு இண்டிவிஜுவல் பிரச்சனை எவன் கண்ணுக்குமே தெரிய மாட்டேங்குது. தனிப்பட்ட ஆனா இண்டி பாதிக்கப்பட்டவன் அப்படின்னு பார்த்தா அவரு, ஆனா பாதிக்கப்பட்டவர்கள்னு பார்த்தா அது ஒரு சமூகமே இருக்கு.
ஒன்றும் இல்லை, தெரியல. அழகா விஜய் சொல்லுவாப்புல, ஒரு வருஷத்துக்கு இந்தியாவில் நடிக்கிற நடக்கிற மெடிக்கல் எரர் ஐம்பத்தி மூணு லட்சம்னு சொல்லுவாப்புல. உண்மையா இருக்கலாம், யாருக்கு தெரியும். பல பேருக்கு தனக்கு இப்படி ஆனதுக்கு காரணம் மெடிக்கல் எரர்னு தெரியாமலே அவங்க மாட்டுக்கு இருப்பாங்க. ஒரு சில பேருக்கு மட்டும்தான் அதை வந்து ஃபைண்ட் அவுட். ஒன்றும் இல்லை, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச கேஸ். ஒரு ஃபுட்பால் பிளேயர், ஒரு பொண்ணு, அந்த பொண்ணுக்கு காலில் அடிபட்டுக்குன்னு போன பொண்ணை காலை எடுத்துட்டாங்க, காலை எடுத்துட்டாங்க. அந்த பொண்ணோட லைஃப் முடிஞ்சு. நீங்க அந்த பொண்ணோட பேரு கூட யாருக்கும் ஞாபகம் இருக்காது. ஆனால் அந்த பொண்ணு காலைல எந்திரிக்கிறப்ப, தினமும் காலைல எந்திரிக்கிறப்ப, நைட்டு படுக்க போகிறப்ப, மற்றவங்களை விளையாடுறத பார்க்குறப்ப, மற்றவங்க நடந்து போகிறத பார்க்குறப்ப, சாகுற வரைக்கும் அந்த பொண்ணுக்கு அந்த வலி இருக்கும். மெடிக்கல் எரர் அவ்வளோ சாதாரணமாக போச்சு. ஒரு காப் சிரப்பில் உசுறு போச்சுன்னு இந்தியா பூரா எப்படி அலறு. குழந்தைங்க உசுறு போச்சு, இங்கே வாழ்க்கை போச்சு. அதை பற்றி எவனாச்சும் ஒருத்தன் கண்டுக்கிறானா? எல்லாரும் ஒன்று சேர்ந்துக்குவாங்க, தப்பு இல்லை, எங்கள் மேலே தப்பு இல்லை, உண்மைதானே சார்? அவர் பிரச்சனை என்னன்றதை பார்த்து அதை தயவு செய்து கேளு, காது கொடுத்து கேளுங்க. அது ஒரு ஆள் பிரச்சனை இல்லை, முதல்ல அதை புரிஞ்சுக்கங்க. அது ஒரு ஆள் பிரச்சனை இல்லை, என்டையர் சொசைட்டியோட பிரச்சனை. ரெஸ்பான்சிபிள் இல்லாதவன் எதுக்கு அந்த இடத்துல உட்கார்ந்துருக்கான்? ஒரு ரயில்வே கேட் கீப்பர் அங்கனக்குள்ள இல்லை அப்படின்னா எவ்வளவு கொதிக்கிறோம். அவன் சரகை போட்டு படுத்துக்கிட்டு அவன் டியூட்டியை ஒழுங்கா பார்க்கலன்னா நம்ம எவ்வளவு கோவப்படுறோம். ஒரு டாக்டர் அவன் டியூட்டியை ஒழுங்கா பார்க்கலன்னா யோசிச்சு பாரு. நன்றி.